தெய்வங்கள் இருக்கும் இடம் எது தெரியுமா? தண்ணீர் பானை, குலதெய்வம், உப்பு ஜாடி, அன்னலட்சுமி, அஞ்சரை பெட்டி, மகாலட்சுமி, ஊறுகாய் பாட்டில், குபேரன், அரிசி பானை, சிவன், துவரம் பருப்பு, முருகன், மஞ்சள் பொடி, அம்பிகை. இவை அனைத்தும் என்றும் வீட்டில் தீராமல் பார்த்து கொள்ள வேண்டும். வரவுக்கு மீறிய செலவை குறைப்பதற்கு சம்பள பணத்திலிருந்து 100 ரூபாயை எடுத்து ஒரு கிண்ணத்தில் வைத்து அதன் மேல் ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், 1 ரூபாய் நாணயம், அண்ணாச்சி பூ, இது எல்லாமே வச்சு பூஜை அறையில் வைக்கணும். இப்படி செய்வதன் மூலம் பணம் வரவு அதிகரிக்கும். கோடான கோடி கடனை அடைக்கும். பெருமாள் மந்திரம், கடன் தீர்க்கும் மந்திரம். ஓம் யக்ஷராஜாய நமஹா. இவ்வளவுதான். ஒரு வரி மந்திரம். 48 நாள் தொடர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் போதே வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்க துவங்கிவிடும். கடன் சுமையிலிருந்து விடுபடுவீர்கள். வருமானத்துக்கு தேவையான அத்தனை வழிகளையும் அந்த பெருமாள் உங்களுக்கு காண்பித்து கொண்டு கொடுப்பார். சித்தர்கள் அருளிய வீட்டில் விளக்கு ஏற்றும் முறை. வீட்டில் 2 விளக்குகள் ஏற்ற வேண்டும், ஒரு விளக்கு ஏற்றக்கூடாது. அப்படி ஒரு விளக்கு தான் இருக்கு என்றால் 2 திரி போட்டு 2 தீபம் எரியுமாறு விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரம்: இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. மற்றும் விளக்கை குளிர வைக்கும் போது இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். ரீ ரீ சாந்த ஸ்வரூபிணியே நமஹா.